யார் நமக்கு நிறைய நன்மை செஞ்சாங்களோ அந்த மாதிரி ஆட்களுடைய திருப்தி வேணும்னு ஆசைப்படுவோம்ல. ஏன்னா மேலும் மேலும் நன்மை வேணும். ஒரு அம்மாவுடைய திருப்தி வேணும்னு புள்ள ஆசைப்படும். ஒரு முதலாளியுடைய திருப்தி வேணும்னு தொழிலாளி ஆசைப்படுவான், நிறைய கொடுப்பாரு. நோம்பு வந்துச்சுன்னா கண்ணு காணாம எதுவும் தேவை வந்துச்சுன்னா அதை ரொம்ப யோசிக்காம அள்ளி கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது யாரிடமிருந்து தாம் உதவி பெறுவதாக, தனக்கு மதிப்பு மரியாதையும் கிடைப்பதாக, தனக்கு வருமானம் வருவதாக மனிதன் நம்புகிறானோ அவர்களுக்கு அந்த இடத்துல வச்சு யோசிக்கும் பொழுது நாம இயல்பாகவே அவங்களுடைய திருப்திக்காக வேண்டி அவர் கோவப்படுற மாதிரி நடந்துடக்கூடாதுப்பா, அவருக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பா அப்படின்னு நம்மளே நாமளே மாத்திக்கிட்டே இருப்போம். இப்ப நீங்க இந்த கோணத்துல அல்லாஹ்வை சிந்திங்க. அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்க்கிற அளவுக்கு உலகத்துல வேற யாருடைய திருப்தியா எதிர்பார்க்க முடியுமா? அவன் நமக்கு செஞ்ச அளவுக்கு வேற யாரு செஞ்சிருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த ரப்புல் ஆலமீன் நம்மளை எந்த இடத்துல வச்சா தெரியுமா? முதல்ல நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற கண்ணியத்தை யோசிங்க. குர்ஆன் சொல்லுது, வஇது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஹாலிகும் பஷரம் மின் தீன். களிமண்ல இருந்து மனிதனை நாம படைத்த நேரத்துல மலக்குமார்களை பார்த்து நம்ம சொன்னோம். அல்லாஹ் சொல்றான், ஃபைதா சவ்வைத்துஹு வ நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி ஃபகஹு லஹு சாஜிதீன். அவனை நான் செம்மையாக வடிவமைத்து என்னுடைய ரூஹை அவனிலே நான் ஊதிய பிறகு, அல்லாஹ்வுடைய ரூஹ் நம்மிடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் நம்மளை எவ்வளவு சிறப்பாக்கி இருக்காமனா, அல்லாஹ் தன்னுடைய ரூஹை, தனக்கு சொந்தமான ரூஹை, உலகத்துல வேற எந்த படைப்புகளையும் அல்லாஹ் தான் ரூஹ ஊதல, அல்லாஹ்வுடைய ரூஹ் நமக்குள்ள ஓடுது. நஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, ஏ ரூஹை நான் ஊதுனேங்கிறான் அல்லாஹ். எத்தனை பெரிய கனமான செய்தி தெரியுமா? மனிதர்களின் சிறப்பு என்பது அல்லாஹ்வுடைய ரூஹால் கிடைத்தது. அல்லாஹ்வுடைய ரூஹ் உள்ள இருக்கிறதுனால தான் நமக்கான ரூல்ஸ் வேற, நமக்கான ரெகுலேஷன் வேற, நமக்கான வாழ்க்கை வேற, நமக்கான சிந்தனை வேற, நம்முடைய ஒழுக்கம் வேற, நமக்கு எல்லாமே வேற. வலக்கது கர்ரமனா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் மேன்மைப்படுத்தி இருக்கிறோம். வஹமல்நாஹும் ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் திரையிலும் அவர் தரையிலும் நாம் அவர்களை சுமந்து செல்கிறோம். கடல்ல சுமந்துட்டு போறது மனுஷனை தவிர வேற யாருமே அதுக்கான இல்ல, இல்லவே இல்லை. மத்த மத்த விலங்குகளை தூக்கி நீங்க சுமத்தி வைக்கணும், கப்பல்ல தூக்கி யானையை ஏத்தணும், ஒரு ஆட்டை ஏத்தணும். வரசக்கனாகும் மின தய்யிபாத், தூய்மையானவற்றிலிருந்து அவர்களுக்கு நாம் உணவளித்திருக்கிறோம். வஃபல்லல்லாஹும் அலா கஸீரின் மிம்மன் ஹலக்னா தஃலீலா, நாம் படைத்திருக்கிற ஏராளமான படைப்புகளை விட இவனை நாம் மேன்மைப்படுத்தி இருக்கிறோம். இவ்வளவு மேன்மை, அவ்வளவு உயர்வு, அவ்வளவு கனிவு, அவ்வளவு கருணை, இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு ரப்புல் ஆலமீனுடைய அவன் திருப்தியை பெறுவதற்கு முயற்சி எடுக்காம இவர் பார்த்தா நல்லா இருக்குமே, அவருக்கு தெரிஞ்சா நல்லா இருக்குமே, ஊருக்குள்ள பெருசா பேசுவாங்களே, நல்ல தொழுகையாளிம்பாங்களே, பெரிய தர்மம் பண்றவரும்பாங்களே அப்படின்னு நினைச்சு நினைச்சு மத்த மனிதர்களுடைய திருப்திக்காக அல்லாஹ்வுடைய திருப்தியை கோட்டை விடுறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்.
அல்லாஹ் சொல்கிற இந்த வசனத்தை திரும்ப வைங்க. மூன்றாவது அக்பர், முதல்ல அல்லாஹ் அக்பர், ரெண்டாவது வல திக்ருல்லாஹி அக்பர், மூன்றாவது வர்லுவானும் மினல்லாஹி அக்பர். இது அவ்வளவு எளிது இல்லவே இல்லை, முடியவே முடியாது. பேசுறது எளிது, ஆனா செய்யப்பட முடியவே முடியாது. அவ்வளவு சீக்கிரமா சைத்தான் செய்யப்பட மாட்டான். ஒண்ணு ஒண்ணுலையும் கிராஸ் பண்ணுவான். ஏதாவது ஒரு எண்ணத்தை போட்டு அவருக்கு இவருக்கு அதுக்கு இதுக்கு. இப்ப நம்முடைய அமல்களை எல்லாம் நாம எந்த நிலையில் வைக்க போறோம்? யார் யாருக்காக செய்தோமோ அவர்களிடத்திலே போய் வாங்க வேண்டும் என்று மறுமையில் நிற்க போகிறோமா? அல்லது அல்லாஹ்வுடைய திருப்தி எதிர்பார்த்து அல்லாஹ் நீதான் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்ல சொல்றான், நல்ல மனப்பாடம் பண்ணுங்க, அதை திரும்ப திரும்ப உள்வாங்குங்க, மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில அர்த்தத்தை புரிஞ்சு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது அல்லாஹ்வுக்காக என்கிற உணர்வு தரும். அல்லாஹ் சொல்ல சொல்றான் ரசூலுல்லாஹ் பார்த்து, குல் நபியே சொல்லுங்கள், இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே சொல்லுங்கள், இன்ன சலாத்தி என்னுடைய தொழுகை, வ நுசுகி என்னுடைய வணக்க முறைகள், வ மஹ்யாய என் வாழ்வு, வ மமாத்தி என் மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அகிலங்களை எல்லாம் படைத்தாளுகிற அல்லாஹ்விற்கே உரியது என்று நபியே சொல்லுங்க. இந்த வசனத்தை மனசுல வைங்க, அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருங்க. நம்முடைய எல்லா செயல்களும் தூய்மையா அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டுமே எதிர்பார்த்ததாக நம்ம மாத்திக்கிட்டோம்னா ஒரு பெரும் மாற்றமும் பெரும் நன்மையும் மறுமையில கிடைக்கப்பெறும். அல்லாஹ் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவான்.